அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த பங்குனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது ராசியில குரு பகவானும் கன்னிராசியில கேது பகவானும் கும்பராசில சுக்கரன் செவ்வாய் மற்றும் சனி பகவான் இணைந்தும் மீன ராசியில ராகு சூரியன் புதன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க பங்குனி மாதம் பதிமூன்றாம் தேதி அதாவது மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மீன வீட்டிலிருந்து பயிற்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த பங்கு இருபத்தி ஏழாம் தேதி அதாவது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மீண்டும் அந்த புதன் பகவான் வக்கரமா போறார் அதே மாதிரி சுக்கர பகவான் பங்குனி பதினெட்டாம் தேதி அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு ஆகி மீன வீட்டுல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் உள்ளடக்கியது கடகராசி கடகராசிக்கு அதிபதி இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் உங்களுக்கு இந்த பங்குனி மாதத்துல கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் தனக்கு பதினோராம் இடமான அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சு உட்கார்ந்திருக்கார் வலி வேதனை துக்கம் துயரங்களை கொடுக்கக்கூடிய இந்த தான் திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் கடகராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் திடீர் கொடுப்பார் வேலை சம்பந்தமா ஏற்கனவே இனி இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கீங்க அதுல இழுபறி நிலை இருக்கு வேலை கிடைக்கலங்கிறவங்களுக்கும் திடீர்னு அந்த வேலை கிடைக்கும் திடீர் பதவி உயர்வு ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் ஆனா செவ்வாய் அங்க தனிச்சு இல்லாம அஷ்டமாதிபதியான சனி பகவானோட சேர்க்கை பெற்றிருக்கார் சனி பகவான் தொழில்காரகர் அவரோட பத்துக்குரியவர் செவ்வாயும் இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால சில அழுத்தம் பிரஷர் ஒர்க் ரீதியா சிலருக்கு ஒரு சிலருக்கு சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாம இருக்கலாம் அல்லது வேலை பலு கொஞ்சம் அதிகரிச்சிருக்கலாம் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கலாம் அதனால ஒர்க் பிரஷர் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு இந்த காலகட்டத்துல வாய்ப்பு உண்டு என்னதான் ஒர்க் பிரஷர் ஒர்க் லோடு ஜாஸ்தியா இருந்தாலுமே அவசரப்பட்டு மட்டும் இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க சக ஊழியர்களோட மேலதிகாரிகளோடையோ ஏதாவது ஒரு மனஸ்தாபமோ கருத்து வேறுபாடுகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலுமே கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க அவசரப்பட்டு வேலையை விடுறதுக்கான முயற்சிகள் பண்ணாதீங்க ஒரு வேலை வேலை மாறியே ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா இன்னொரு ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற வேலையை விடுறதுதான் புத்திசாலித்தனம் அவசரப்பட்டு வேலையை வேலை சம்பந்தமா சில சிரமங்களையும் நீங்க எதிர்கொள்ள தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கவங்களுக்கும் சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் கொஞ்சம் அலைச்சல் அதிகரிச்சு இருக்கும் பணம் சார்ந்த விஷயத்துல இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையோட இருக்கணும் ஏன்னா ஒரு தொழில் அபிவிருத்தி பண்ண போறீங்க இல்லனா புதுசா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படிங்கிறவங்களும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது உங்க சுயஜாதக உங்களுக்கு ஓன் பிசினஸ் பண்ணா நல்லா இருக்குமா அதுக்கான அமைப்புகள் இருக்காங்க அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல யோசிச்சு எந்த முடிவையும் எடுக்கிறது இந்த காலகட்டத்தில் ஈடுபடக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல குரு பகவான் செஞ்சுட்டு இருக்கார் பத்துல குரு பதவியில மாற்றத்தை கொடுப்பார் அதனால குரு உங்களுக்கு தொழில் ரீதியாவோ வேலை ரீதியாவோ என்ன மாற்றத்தை கொடுத்தாலுமே வரும் மாற்றத்தை அப்படியே ஏத்துக்க முயற்சி செய்யுங்க பாக்கிய தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்துல ராகு புதன் சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்திருக்காங்க இதனால

கொஞ்சம் இந்த காலகட்டம் ஏற்படுத்தும் என்னன்னா மனசுல ஏதாவது ஒரு ரீதியில வலி வேதனைகளை அனுபவிக்க கூடிய சூழலை கொடுக்கலாம் என்னன்னா குடும்பம் ரீதியாவோ தனம் ரீதியாவோ அல்லது தொழில் ரீதியாவோ ஏதாவது ஒரு வலி வேதனைகளை மன உளைச்சலை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும்ங்கிறது மனசுல வச்சுக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு புதிய விஷயத்தை நீங்க செய்யறதா இருந்தாலுமே கொஞ்சம் யோசிச்சு இந்த விஷயத்தையும் செஞ்சுக்கோங்க தன குடும்ப வாக்கு இரண்டாம் பாவகத்தை குருபகவான் பார்க்கும் காரணத்துனால தன வருமானம் இந்த காலகட்டத்துல நல்லாவே இருக்கும் பொருளாதார நல்லா இருக்கும் பொருளாதாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு உண்டாகும் புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு கிடைக்கும் ஆனாலுமே அந்த சனி பகவானும் இந்த தனஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால பணத்தை கையாளும் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க முன்பின் தெரியாதவங்களை நம்பி பணத்தை கொடுக்காதீங்க அதே மாதிரி யாராவது இங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா பெருசா லம்ப் அமௌண்ட் வரும் நிறைய வட்டி வரும் அப்படின்லாம் ஆசை வார்த்தை காட்டுறாங்கன்னா அவங்கள நம்பியெல்லாம் எங்கேயும் பணத்தை போடாதீங்க ஒரு வேலை எங்கயாவது பணத்தை போட்டீங்கன்னா திரும்ப வராம போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு பண இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால நிதி சார்ந்த கையாளும் சமயத்துல கவனம் கூடுதல் எச்சரிக்கை இந்த காலகட்டத்தில் தேவைப்படும் சனி பார்வை படும் இடம் கெடும் இந்த இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் அப்போ சனி பகவான் பார்வை குடும்பஸ்தானத்தின் மீது விழும் காரணத்தினால குடும்பத்துல ஏதாவது சண்டை சச்சரவுகளோ பிரிவினைகளோ மனஸ்தாபங்களோ உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து செல்ல பாருங்க அதே மாதிரி குடும்ப விஷயங்களை அந்நிய நபர்கள் கிட்ட வெளிநபர்கள் கிட்ட யாருகிட்டயுமே குடும்ப விஷயங்களை சொல்லாதீங்க கணவன் மனைவியும் இந்த காலகட்டத்தில் ஈகோ பார்க்காம ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க குடும்ப உறுப்பினர்கள் கிட்டையும் அனுசரித்து நடந்துக்க பாருங்க முக்கியமா அவங்க குடும்ப விஷயங்கள்ல மத்த மற்றவங்களுடைய அந்நிய நபர்களுடைய தலை தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க அதே மாதிரி நீங்களும் மற்றவங்க குடும்ப விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது முயற்சி ஸ்தானம் உபஜயஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாம் பாவத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறது சிறப்பு ஞானக்காரகன் கேது பகவான் புதனுடைய வீட்டில் புத்திக்காரகனான புதனுடைய வீட்டில் இருக்கிறது விசேஷம் கேது பகவான் உங்களுக்கு சில உள்ளுணர்வுகளை கொடுப்பார் ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னா இது செஞ்சா உங்களுக்கு நல்லது இது செஞ்சா கெட்டது நடக்கும் இது சரி இது தவறு அப்படிங்கறத பிரிச்சு பார்க்கக்கூடிய ஒரு உள்ளுணர்வை கேது பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார்

வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்க எண்ணங்கள் ஈடேறும் நீண்ட காலமா உங்களுக்கு நல்ல ஒரு லொகேஷன் அமையல நல்ல இடம் அமையல இல்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வீடு உங்களுக்கு கிடைக்கல இல்ல வீடு கட்டத்திலையும் இதுவரைக்கும் தடங்கல்கள் இருந்துகிட்டே இருக்கு இடம் வாங்குறதுல தடங்கல்கள் இருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறதுல தடங்கல்கள் இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த தடங்கல்கள் எல்லாமே நீங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பையும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பையும் இடம் பூமி மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புகளையும் கொடுக்கும் ஒரு சிலர் ஏற்கனவே இருக்கிற பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புது வாகனங்கள் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் இப்போதைக்கு டூ வீலர் வச்சிருக்கீங்க கார் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமா நீங்க எதிர்பார்த்த மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளையும் கொடுக்கும் ஒரு சிலருக்கு நீண்ட காலமா வீடு ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருக்கீங்க ஆனா தடையா இருக்கு வீடு கட்டத்துல கட்டுமான பணிகள்ல தடங்கல்கள் இருக்குங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நின்ற அந்த கட்டுமான பணிகளை எடுத்து செய்யக்கூடிய மீண்டும் கட்டுமான பணிகளை உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தும் ஆனாலுமே பத்திரப்பதிவுக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய மூன்றாம் பாவகத்து அதிபதி புதன் பகவான் பாக்கிய தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்துல நீச்சமாய் இருக்கும் காரணத்தினால பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க புதிய இடம் மனை வீடு இதெல்லாம் வாங்குறீங்கன்னா டாக்குமெண்ட் கரெக்டா இருக்கா ரிஜிஸ்ட்ரேஷன்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்காங்கறத கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க ஒரு முறைக்கு இருமுறை டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்காங்க செக் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அதே புதன் தான் உங்களுக்கு விரையாதிபதியாகவும் இருக்கார் விரையாதிபதி பாகிஸ்தானத்துல நீச்சமா இருக்கும் காரணத்தினால ஏதாவது ஒரு இடாகுடமான பிரச்சனைகள்ல குறிப்பா டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது தொந்தரவுகளை உண்டாக்கி விட்டுரும் ஏதாவது சிக்கல்களை உண்டாக்கி விட்டுரும்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க பஞ்சமாதிபதி செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தால பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது சிக்கல்கள் உண்டாகலாம் சொத்து சார்ந்த பிரச்சனைகளோ பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்கள்ல அங்காளி பங்காளி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கிறது பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்கள்ல போகாம இருந்துக்கிறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது குழந்தைகளுடைய உடல் நலத்துல இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அக்கறை கவனம் எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் சில நேரங்களில் உங்க பேச்சை கேட்காம போகலாம் அதே மாதிரி குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் உண்டாகலாம் ஒரு சிலர் குழந்தையை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழலை கொடுக்கலாம் அதனாலே குழந்தைகள் கிட்ட அன்பா பழக்க பாருங்க அவங்க உடல் நலத்துல கவனம் செலுத்த பாருங்க போது கடன் நோய் எதிர்ப்பு வகை அதிகரிக்கும் அந்த வகையில கடனை வளர்க்காம பார்த்துக்கோங்க அதாவது புதிய கடன் வாங்காம இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது நீங்களும் யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம் நம்பி எங்கேயாவது பணம் கொடுத்தீங்கன்னா வராம போகலாம் அதே மாதிரி நோய் தாக்கங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும் குறிப்பா வயிறு சார்ந்த உபாதைகள் அஞ்சல் காமாலை செரிமான தொந்தரவுகள் இது மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல்நலத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது உணவு சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவைப்படும் எதிர்ப்பு வகை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால நண்பர்கள் ஒரு சிலருக்கு எதிராளியா பகையாலியா மாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால நண்பர்கள் கிட்ட அனுசரித்து நடந்துக்க பாருங்க மறைமுக எதிரிகளுடைய தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு அதிகரிக்கும் கடன் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி நோய் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி எதிரிகள் சார்ந்த விஷயத்திலையும் சரி கொஞ்சம் கடன் உங்க கெப்பாசிட்டிக்கு மேல வாங்க வேண்டாம் என்னதான் மத்தவங்க கடன் குடுத்தாலுமே உங்க உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி கடன் வாங்க பாருங்க ஒரு சில இடங்கள்ல ஏதாவது எதிர்ப்பு வந்த அதை விட்டு விலகி செல்வது இந்த கால கட்டத்தில் உங்களுக்கு நல்லது எதிர்ப்பு இருந்தா அந்த இடத்துல நான் எதிர்த்து பேசி போராடி ஜெயிக்கிறேன் அப்படின்னு யோசிக்காம எதிர்ப்பு இருக்கிற இடத்துல இருந்து நீங்க விலகி வந்துடுறது இந்த கால கட்டத்துல உங்களுக்கு நல்லது கூட்டத்தொழில்ல இருக்கவங்க கொஞ்சம் கூட்டாளிகள் கிட்ட அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது அதே மாதிரி கணக்கு வழக்குகளையும் சரியா வச்சுக்க பாருங்க கூட்டாளிகள் வகையில் அதே மாதிரி கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வது அனுசரித்து செல்வது இந்த கால கட்டத்துல நல்லது புதிய விஷயங்கள் எது செய்யறதா இருந்தாலும் சரி கொஞ்சம் யோசிச்சு நிதானத்தை கடைபிடிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது கணவன் மனைவிக்குள்ளையும் சரி நிதி சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி வேலை சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி எதுலையுமே கொஞ்சம் கவனம் தேவைப்படும் அதுலையும் குறிப்பா பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மன உளைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஏற்கனவே அஷ்டமத்து சனி போயிட்டு இருக்கும் காரணத்தினால எதுலையுமே சிந்திச்சு செயல்படுறது நிதானத்தை கடைபிடிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது முடிஞ்ச வரைக்கும் கடகராசி அன்பர்கள் அதிகமா ஸ்ட்ரெஸ் ஆகாம உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட முயற்சி செய்ங்க பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபட முயற்சி செய்ய உங்க பேமிலி மெம்பர்ஸோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண முயற்சி பிடிச்ச கோவில்களுக்கு அடிக்கடி போய்ட்டு வாங்க மனசை ரிலாக்ஸா வச்சுக்க பாருங்க இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா விநாயக பெருமான் வழிபாடு மேற்கொள்வது இல்ல இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு என்ன கடவுள் பிடிக்குதோ இஷ்ட தெய்வ வழிபாடு மேற்கொள்வதும் பார்வதி தேவி சிவாலயத்துல இருக்கக்கூடிய அம்பிகை வழிபாடு செய்யறது மூலமாவும் உங்க மனசுல இருக்க குழப்பங்கள் நீங்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றமொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்